Mahanadhi சீரியல்ல நம்ம விஜய் சாரதா கிட்ட நடந்ததை எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. நாங்க மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா, உண்மையாலுமே உங்க பொண்ணு செத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ சூசைடு அட்டெம்ப்ட் பண்ணா 2 நாடு ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே எடுத்து நம்ம விஜய் சொன்னதுக்கு அப்புறம் சாரதாவோட மனசே மாறிடுது. ஸோ இப்ப என்ன எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சுட்டாங்க இல்லையா? இப்ப நம்ம விஜயோட தாத்தா, பாட்டி எல்லாமே சாரதாவ சமாதானப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, நீனே ஆசீர்வாதம் பண்ணி அவங்கள ஆரத்தி எடுத்து உள்ளார அழைச்சுக்கிட்டு போ அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. ஸோ இப்ப நம்ம நிவினும், யமுனாவும் எல்லாத்து கால்லயும் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. நம்ம சாரதா ஆரதிய எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேரையும் உள்ளார அழைச்சுக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் ரோஹிணி வந்து என்ன செய்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைய ரிஜெக்ட் பண்ணல, இதுக்கப்புறம் நீ மாட்டுன செத்தடா அப்படின்னு மனசுக்குள்ளாரயே நினைச்சு சந்தோஷமும் பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப nivin அதே கோவத்தோட தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க காவேரி வந்து அவங்க அம்மாவ சமாதானப்படுத்த திருப்பியும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவ கலெக்டர் ஆவா அப்படின்னு நினைச்சேனே, இப்படி வந்துட்டாளே, இவளோட வாழ்க்கை இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நிவினை இப்பொழுதைக்கு கட்டாயப்படுத்தி தானே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ nivin என்ன ரிவெஞ்ச் எடுக்க போறாப்ல அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் குமரன் நிவினை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா nivin வந்து பயங்கர கோவமா நம்ம குமரன் கிட்டயே கத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. என்னைய கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டீங்களே, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணுனதுக்கான பலனை நீங்க அனுபவிக்கத்தான் போறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம nivin மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. இதுக்கப்புறம் இவர் ஒரு வில்லனா மாறுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.